கருவாடு தலையை பிச்சுட்டு சுத்தமாக கழுவி வச்சாச்சு. தனி மிளகாத்தூள் இந்த அளவுக்கு போதும். காரம் ரொம்ப தூக்கலாக வேணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு ஒரு ஸ்பூனுக்கு மேலே போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. கருவாட்டில் வந்து உப்பு இருக்கா இல்லைன்னு சொல்லி வந்து வதக்கும் போதே டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உப்பு வந்து போட்டுக்கணும். அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். கருவாடு வந்து வறுக்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபுட்டுக்குள்ளும் தேங்காய் தான் கேட்டு வாங்கிக்கணும். இந்த மாதிரி கருவாடு வந்து நெத்திலி கருவாடு வந்து வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பேச்சுலர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி வெளியூரில் தங்கி வேலை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வேறு எதுவுமே போட கிடையாது, கருவாடு தான் ஒன்லி. தனி மிளகாத்தூள் மட்டும் போதும், உப்பு அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தட், ரொம்ப சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கருவாடு வந்து நம்ம அந்த கழுவுற ஒரு பக்குவம் இருக்குது. ரொம்ப நேரம் ஊற விடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப வந்து க உடனே பிச்சு உடனே கழுவியும் போடக்கூடாது. ஏன்னா வந்து நெத்திலி கருவாடு வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி தான் செய்யணும். ஊற வச்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து தலையை பிச்சு கழுவிடணும். ரொம்ப ஊறுனா வந்து நொறுங்கிரும் கருவாடு. கருவாடை தேங்காய் எண்ணெய் போட்டுடலாம். தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு. தேங்காய் எண்ணெய் கா சூடாகாமல் போட்டோம்னா கருவாடு ஒட்டிக்கிட்டு பிஞ்சு பிஞ்சு வரும். ஃபஸ்ட்டே கூட கொஞ்சம் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஸ்லோ வச்சுக்கலாம். கருவாட்டிலே வந்து நிறையா முறையில் பொரிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பொரிக்கலாம். நல்லா வந்து ஒரு பிரட்டல் மாதிரியும் வைக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி வச்சு அப்படியே வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சாதாரணமாக தான் வதக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்க, வெளியில் வெளியூரில் வந்து வீடு போய் தங்கியிருக்கவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்காக நான் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன் இந்த வீடியோ. நெத்திலி மீன் வதக்கல், நெத்திலி மீன் கருவாடு வதக்கல். தனி மிளகு சேர்த்துக்கலாம், உப்பும் சேர்த்துக்கலாம்.
இது பொடி நெத்திலி கருவாடு இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக ஆஃப் பண்ணி முருகலாயிரும். முறுக்கு முறுக்கு தான் நமக்கு வந்து ரொம்ப வந்து பல்ல வச்சு கடிச்சு மென்று சாப்பிட முடியாது. உப்புலாம் போதும் பார்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் போதும். இந்த சைடில் கரெக்டான பக்கம் பார்த்து ஆஃப் பண்ணிடணும், எல்லாம் முருகிரும் கருவாடு. முறுக்கு முறுக்கு இருந்தால் நல்லா இருக்காது. போட்ட உடனே தான் வந்து ரொம்ப கிண்டக்கூடாது, அப்போ வந்து உடஞ்சிரும். இப்போ வந்து கிண்டி விட்டால் தான் ஒன்று போல் வந்து நல்லா கருவாடு வந்து வறுபடும். கருவாடு வறுபட்டுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லைட்டாக ஆறினோன்னா எடுக்கலாம். அந்த ஹீட்லேயே வந்து கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் கருவாடு வந்து இதாகும். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பேச்சுலர்ஸு ஈஸியாக செய்யக்கூடிய ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சமையல் பண்ண தொடங்கும் பார்த்தீங்களா, அந்த நான்வெஜ்லாம் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த கருவாடு எப்படி ஃப்ரை பண்ண தெரியாது, அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப வந்து ஒரு ஈஸி மெத்தடாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம்.
இதே மாதிரி எல்லா கருவாடுமே செய்யலாம். இந்த நெத்திலி கருவாடு தான் கிடையாது, எல்லா கருவாடும் அவசரத்துக்கு செய்யலாம். நம்ம வந்து ஒரு வெளியே வெளியே கிளம்புறோம்னா அவசரத்துக்கு செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஒரு பழைய சோறு தொட்டுக்க, ரச சாதம் தொட்டுக்க, இதெல்லாம் ஈஸி செஞ்சு முடிச்சிடலாம். கருவாடு வீட்டில் இருந்தால் போதும் நம்மளுக்கு, ரொம்ப ஈஸி செஞ்சு முடிச்சிடலாம். நெத்திலி கருவாடு பிடிக்கும்னு நினைக்கிறவங்க வந்து வெறும் ஸ்பூனை போட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா காரம் தூக்கலை போடல, நம்ம உப்பு கரெக்டாக அளவாக போட்டிருக்கோம், அதனால தான். இதுக்கு எண்ணெய் தான் கொஞ்சம் கூட கொஞ்சம் ஊற்றுற மாதிரி இருக்கும். சுட சுட நெத்திலி கருவாடு வதக்கியாச்சு. மேலும் இது போல வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இதிலே பால் நெத்திலின்னு இருக்கும். இது ஒரு மாதிரி கோடு போட்ட நெத்திலி தான். இது வந்து நாட்டு நெத்திலின்னு சொல்லுவாங்க. பால் நெத்திலி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நெத்திலி கருவாடு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பொடி நெத்திலி இருக்கனால கொஞ்சம் பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான் வித்தியாசம்.